தமிழால் நாம் தமிழுக்கே நாம் என்றும் எங்கள் இருப்பும் இறப்பும் தமிழொன்றுக்கே என உரக்கச் சொல்லி தாய் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என் பேச்சு எதுக்கு? கடலுண்ட கண்டம் ஒன்று தன்னில் ஒரு துண்டை மிச்சமாய் விட்டு சென்றது எதுக்கு? அஞ்சா நெஞ்சமும் அசாத்திய துணிவும் கொண்ட நம்மில் பாதி இன்னும் நாடோடிகளாக எதுக்கு? உரிமைக்கு உயிர் பலி எதுக்கு? உனக்கும் எனக்கும் பிரிவினை எதுக்கு? அகிம்சையை குண்டுகள் துளைத்த பின்பும் தனியொரு விரதன் புரட்டாசியில் நோன்பிருந்தது எதுக்கு? போர்வாளும் கூர்வாளும் புதையுண்ட பின்பும் இனம் ஒன்று ஆயுதம் ஏந்தியது எதுக்கு? தமிழகம் என்றிருக்க, தமிழ்நாடு என்றிருக்க, தமிழீழம் மட்டும் மறுக்கப்பட்டது எதுக்கு? விதைத்தவன் உறங்கிக் கொண்டிருக்க விதை இங்கே பேசிக் கொண்டிருப்பது எதுக்கு? தமிழால் இணைந்து தரணியை வெல்லவே. நினைவில் கொள்ளுங்கள், கொள்கைகள் வகுக்கப்பட்டது நமக்கும் சேர்த்துத்தான். தமிழ் பேசாகும் சந்ததிக்கு நா எதுக்கு? சாதியும் சமயமும் அடையாளமா உனக்கு? சம உரிமை இல்லா தேசம் எதுக்கு? தேசத்தை சீரழிக்கும் போதை எதுக்கு? சுதந்திரம் முதலில் சுய சிந்தனையில் பிறக்கட்டும். இனியொரு புது யுகம் மலரட்டும். இனம் மதம் மொழி பேதமின்றி சமத்துவமே ஆளட்டும். தமிழென்று ஒரு மொழியுண்டு, அதற்கென்று தனியோசை எங்கும் உண்டு. நன்றி.